இயேசுவை குறித்து எதிரி பரிசேயன் அவர் வாழ்க்கை முழுவதையும் வச்சு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறான். மார்க் 12:14, போதகரே நீ சத்தியம் உள்ளவர் என்றும் அவன் சொல்றான் பாருங்க, எவனை குறித்தும் உமக்கு கவலை இல்லை அறிந்திருக்கிறோம், நீர் முகதாட்சிணியம் இல்லாதவராய் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறவர் என்று அறிந்திருக்கிறோம். அவனுக்கு ஒரு விஷயம் நல்லா இயேசு பத்தி ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. எந்த நபராலும் இயேசு ஆளுகை செய்யப்பட்டு உன்னை பேச மாட்டாரு. எந்த நபராலும் இயேசுவை ஆளுகை செய்ய முடியாது. எந்த மனுஷனை பார்த்தும் இயேசு தன்னை மாத்திக்க மாட்டாரு. எந்த மனுஷனுக்காகவும் இயேசு வந்து தன்னுடைய போதனையும் மாத்திக்க மாட்டாரு. அதனால அவன் சொல்றான், எந்த மனுஷனை குறித்தும் எவனை குறித்தும் உங்களுக்கு என்ன இல்லை, கவலை இல்லை. எந்த மனுஷனை எதிர்க்கணும்னாலும் நீங்க எதிர்ப்பீங்க, எந்த மனுஷனுடைய காலை கழுவுனாலும் கழுவுவீங்க. ஏன்னா இயேசுவுக்கு மனிதர்களை யாரை கொண்டு பார்த்தாருன்னா பிதாவுடைய சித்தத்தை கொண்டு மனுஷனுங்களை பார்க்கிறாரு. அதனால யூதாஸ் காரியத்தோட காலை கழுவும் பொழுது அவருக்கு பிரச்சனை வரல. மோசே யூதாஸ் காரியத்தோட காலை கழுவிந்தானா என்ன நடந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த காலை வெட்டி தனியா வச்சிருப்பான், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ இயேசு காமிச்சு கொடுக்க போறேன்னு. அதனால இயேசு பிதாவுடைய சித்தத்தை பார்த்ததுனால ஜனங்களுடைய ஆளுகைக்கு ரொம்ப தூரமா இருந்தாரு. எந்த ஜனங்கனாலும் இயேசுவை மூவ் பண்ணவே முடியல. ஆனா தான் சிலுவையில் அடிக்கிறாங்க, அவரை போட்டு வாதிக்கிறாங்க. பிதாவே இவர்களை மன்னியுன்னு ஏன் சொன்னார்னா, பிதாவுடைய சித்தம் இவங்களை மன்னிக்கிறதுன்னு இவருக்கு நல்லா தெரியுது. ஒருவேளை மோசையை இந்த மாதிரி ஜனங்க பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடக்கும்? இந்த மாதிரி பண்ணாமையே ஒரு எகிப்தனை வெட்டி மண்ணில் புதைச்சிட்டான் அவன். மோசேக்கு இயேசுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு? இயேசு பிதாவுடைய சித்தத்தை செய்யறதுக்கு அவரோடு இணைஞ்சிருந்தாரு. மோசே ஜனங்களை எப்படியாச்சும் கூட்டு போயிடணும் அப்படின்றதுக்கு நம்ம எப்படி பிள்ளைகளை சரியா வளர்க்கணும், நல்ல சமுதாயத்தில் நல்லவங்களா கொண்டு வரணுன்றதுக்காக அடிச்சு அடிச்சு வளர்க்குறோமோ அந்த மாதிரி மோசே. ஆனா இயேசு முற்றிலும் வேற மாதிரி இருந்தார்.